தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் மா. பரிதிமால் கலைஞர் அவர்களே, பெருந்திரளாக பங்கேற்றிருக்கிற தோழர்களே, உங்கள் தோழர் என்னன்னா, எல்லா அரசு துறைகளிலும் 58 வயசுல இருந்து 60 வயசு ஆக்கிட்டான் ரிட்டையர்மெண்ட்டு. இப்போ நாங்கள் சிஐடி என்ன சொல்கிறேன், படித்த லட்சக்கணக்கான பேர் வெளியில் இருக்கிறான், அவங்களாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான். நீங்கள் வந்து இப்போ வந்து தொழில் வளர்ச்சியில் தமிழ்நாடு முன்
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் போராட்ட கூட்டுக்குழு, வாழ்க வாழ்க வாழ்கவே,
டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் போராட்ட கூட்டுக்குழு. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் நிர்வாகமே.
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை
பணி நிரந்தரம் செய்திடு,
பணி நிரந்தரம் செய்திடு.
டாஸ்மாக் ஊழியர்களுக்கு,
டாஸ்மாக் ஊழியர்களுக்கு
ESI மருத்துவத்தை,
ESI மருத்துவத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து, நீதிமன்றம் பெயரிலே,
அமல்படுத்து, அமல்படுத்து. நீதிமன்ற பெயரிலே
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை
நிர்பந்தப்படுத்தாதே, மெத்த படித்த எங்களை,
நிர்பந்தம் படுத்தாதே. மெத்த படித்த எங்களை
காலி பாட்டில் வாங்க சொல்வது,
காலி பாட்டில் வாங்க சொல்வது
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் நிர்வாகமே.
23 ஆண்டுகளாக,
23 ஆண்டுகளாக
உழைத்து கொடுத்த ஊழியர்களுக்கு,
உழைத்து கொடுத்த ஊழியர்களுக்கு
காலி பாட்டில் வாங்க சொல்வது,
காலி பாட்டில் வாங்க சொல்வது
பதவி உயர்வா, பதவி உயர்வா?
பதவி உயர்வா, பதவி உயர்வா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
மெத்த படித்த எங்களை,
மெத்த படித்த எங்களை
எச்சில் பாட்டில் வாங்க சொல்வது,
எச்சில் பாட்டில் வாங்க சொல்வது
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி
சவக்குழியில் தள்ளாதே,
சவக்குழியில் தள்ளாதே.
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை
எச்சில் பாட்டில் வாங்க சொல்லி,
எச்சில் பாட்டில் வாங்க சொல்லி
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
டாஸ்மாக் ஊழியர்களுக்கு,
டாஸ்மாக் ஊழியர்களுக்கு
ESI மருத்துவத்தை
ESI மருத்துவத்தை
அமல்படுத்த அமல்படுத்து
அமல்படுத்து அமல்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் ஊழியர்களை
டாஸ்மாக் ஊழியர்களை
பணி நிரந்தரம் செய்திடு,
பணி நிரந்தரம் செய்திடு,
செய்திடு, செய்திடு,
செய்திடு, செய்திடு.
டாஸ்மாக் ஊழியர்களை
டாஸ்மாக் ஊழியர்களை
பணி நிரந்தரம் செய்திடு.
பணி நிரந்தரம் செய்திடு.
பேரன்பு மிக்க நோட்டீஸ், பேரன்பு மிக்க டெல்லி சர்க்கார் டபுள் இன்ஜின் ஆட்சி 200 லட்சம் கோடி கடன்ல ஓடுது. இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் அது வந்து கொஞ்சம் மூச்சு வாங்கி இந்த கலெக்டர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியருக்கு, போலீஸ்காரங்களுக்கு எல்லாருக்கும் சம்பளம் வேணும்னா டாஸ்மாகில் பாட்டில் விற்றா தான் அங்கே சம்பளம் வரும். அப்போ அரசாங்கம் இப்போ எதுக்கு இப்போ முக்கியத்துவம் கொடுக்குதோ இல்லையோ, நீ கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, வேற எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலனா கூட டாஸ்மாக ஒழுங்காக நடத்தணும், அது வந்து சேல்ஸ் குறையக்கூடாது. அது இப்போ வந்து இப்போ பொங்கலுக்கு வந்து பல கோடி ரூபாய் விற்றுருக்கு, 700 கோடி. நம்ம ஒரு பக்கம் ஜனங்க வறட்சி இருக்கிறான், வறுமையில் இருக்கிறான் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் பேசுகிறோம். ஒரு 2-3 நாளில் 700-800 கோடி ரூபாய் விற்கிது. தீபாவளி பொங்கலுக்கே ஒரு 1500 கோடி ரூபாய் விற்றுருது வருஷத்துக்கு. அப்போ டெய்லி ஆவரேஜ் சேல்ஸ் என்பது நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த டாஸ்மாக்கை உற்பத்தி செய்கின்ற தனியார் முதல் வீட்டுக்கு போனால் வாங்குற சம்பளம் அங்கேயே போயிடும், கூலி அங்கேயே போயிடும். டாஸ்மாக்லேயே ஒரு ஆளாக போய் குடிக்கிறான், கும்பல் சேர்ந்துட்டு போய் குடிக்கிறான், 4-5 பேராக போய் குடிக்கிறான். ஒரு நாளைக்கு இவன் குடிக்கிறான், ஒரு நாளைக்கு அவன் குடிக்கிறான், 2 பேருக்கும் சண்டை வந்து கொலை செய்கிறான். நேற்று கூட ஒருத்தனை கொலை செஞ்சு ஆற்றுல வீசி போட்டுக்கிறானுங்க.
மது பிரியர்னு சொல்லலாம், மது விரும்பின்னு சொல்லலாம்.
சரி, ஓகே. தமிழ் ஐயா அவர் சொல்ற இப்போ ஒரு வீட்டு அம்மா போனால் இன்னைக்கு விற்கிற விலைவாசி எப்படி இருக்குது? ஒரு தங்கம் ஒரு கிராம் வாங்க முடியுமா?
மேனாள் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் வீரபத்திரன் தோழர் ஐயா உள்ளிட்ட இந்த அவையை இந்த உண்ணாவிரதத்தில் கலந்து கொண்டிருக்க அனைவருக்கும் என் முதற்கண் வணங்கி மகிழ்கிறேன். இங்கு தமிழ்நாட்டில் டாஸ்மாக் பணியாளருடைய நிலைமையை எண்ணி பார்க்கிற பொழுது மற்ற எவருமே சிந்தாத கண்ணீரை நாங்கள் எல்லாம் சிந்திக் கொண்டிருக்கின்றோம். டாஸ்மாக் ஊழியர்களுடைய உழைப்பு இந்த அரசுக்கு வேண்டும். ஆனால் அவருடைய சம்பள உயர்வு ஒன்று இந்த ஊழியரை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக் ஊழியருடைய உழைப்பை உறிந்து கொண்டு இந்த தமிழக மக்களுக்கான பாவங்களை செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய ஊழியருடைய நிலைமையை இந்த அரசு கொஞ்சம் கூட எண்ணி பார்ப்பதில்லை. இந்த அரசுக்கு வெளிச்சம் வேண்டும், பணம் வேண்டும், கல்லா நிரம்ப வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் ஊழியர்கள் அனைவரும் நாங்கள் எல்லாம் மெழுகாய் உருகி கொண்டிருக்கின்றோம். இந்த அரசுக்கு வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களை பற்றி கொஞ்சம் கொண்டும் சிந்திக்காத இந்த அரசை இந்த சமூக மக்கள் எண்ணி பார்ப்பதில்லை. ஒரு குடிகாரன் இந்த நாட்டிலே இந்த சமூகத்திலே சேர்ந்தால் குடிகாரன் என்று திட்டுகிறார்கள். ஆனால் குடிக்க வைக்கிற இந்த அரசை பற்றி எந்த சமூகமும் எந்த சமூக மக்களும் சிந்தித்து பார்ப்பதில்லை. இப்படி அவலமான நிலையிலே தமிழக டாஸ்மாக் பணியாளர்கள் ஊழியர்கள் எல்லாம் நாங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையை இந்த அரசு நினைத்து எங்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம், பணி வரன்முறை அமைத்து எங்களுக்கு சம்பள உயர்வை கொடுத்து இந்த அரசுக்கெல்லாம் நாங்கள் பாவப்பட்டவர்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் நிலைமையை மாற்றி எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை உருவாக்க வேண்டும். இந்த விடியல் ஆட்சிக்கு நாங்கள் எல்லாம் எவ்வளவு உறுதுணையாக இருந்து கொண்டோம். ஆனால் விடியாத இந்த உலகத்திலே இந்த நாட்டிலே டாஸ்மாக் ஊழியர்கள் எல்லாம் நாங்கள் உழன்று கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் வருத்தத்தோடு தெரிவித்து என்னுடைய உரையை முடித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்கள்.
டாஸ்மாக் ஊழியர் சம்மேளனங்கள் பல ஆண்டுகளாக டாஸ்மாக் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை முன்வைத்து அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்புகளையும் இணைத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்கள் நடத்தி வருகிறது. தமிழக அரசு டாஸ்மாக் ஊழியர்களுடைய போராட்டங்களை, அவர்களால் வைக்கப்படுகின்ற கோரிக்கைகளை முறையாக நிறைவேற்றி தராமல் இருப்பதனால் இன்று உண்ணாவிரத போராட்டத்திற்கு அறைகோல் விட்டது. அதன் அடிப்படையில் டாஸ்மாக் தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கைகளில் தேர்தல் வாக்குறுதியில் தொழிலாளர்கள் வைத்துள்ள கோரிக்கைகள், தொழிற்சங்கங்கள் வைத்துள்ள கோரிக்கைகள் அனைத்துமே தேர்தல் வாக்குறுதியாக தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்டது. அவ்வாறாக அறிவிக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நாம் பலமுறை தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளோம். குறிப்பாக இன்றைக்கு 22 ஆண்டுகளாக தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். அவர்களுடைய பணி நிரந்தரம் என்பது எட்டாக்கனியாக உள்ளது. பல போராட்டங்கள் நடத்தியாச்சு. தொழிலாளர் நீதிமன்றத்தில் பணி நிரந்தரம் 240 நாட்கள் 480 நாட்கள் பணி செய்தால் வழங்க வேண்டும் என்று உள்ளது. அந்த நீதிமன்ற தீர்ப்புகளை வாங்கி கொடுத்து கூட பல ஆயிரக்கணக்கான தொழிலாளருக்கு தீர்ப்பு பெறப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்புகளை தமிழக அரசு அமுல்படுத்தவில்லை. மேலும் காலி பாட்டில்களை வாங்க சொல்வதற்கான கட்டமைப்புகளை உருவாக்காமல், கூடுதலாக ஆட்களை பணிகளை நியமனம் செய்யாமல் இருக்கின்ற தொழிலாளர்களையே இவ்வாறான கூடுதல் பணிகளை சுமத்தி வேலை பளுவை திணிக்கிறது. இதை தமிழக அரசு உடனடியாக கவனித்து அந்த தீர்ப்புகளை அமல்படுத்த வேண்டும். பணி நிரந்தரம், காலி பாட்டில் வாங்கக்கூடாது. அதே போல வந்து கூடுதல் பணியாட்களை நியமனம் செய்ய வேண்டும். நிரந்தர தொழிலாளர்களுக்கு உரிய சம்பளம் வழங்க வேண்டும் என்று சொல்லியுள்ள தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து கோரிக்கைகளையும் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் தேர்தல் காலத்தில் இந்த தொழிலாளருடைய வாழ்வுரிமை பாதிக்கப்படுகின்ற அளவில் தமிழக அரசு நடந்து கொண்டு வருகிறது. தேர்தலில் இதனுடைய எதிரொலிக்கும் படியாக தமிழக அரசு இருக்கக்கூடாது என்பதை தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேர்தல் முடிவு, தேர்தல் நேரத்துல உங்களுக்கு முடிவு எந்த மாதிரி இருக்கும்?
தேர்தல் முடிவு என்பது மக்கள் கையில் உள்ளது தோழர்.
உங்களுடைய நடவடிக்கை.
நாம் இந்த அரசாங்கத்தினுடைய கோரிக்கைகளை முன்வை நம்ம வைத்திருக்கிற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டால் அந்த தொழிலாளர்கள் இன்றைக்கு 6000 பேருக்கு மேல இறந்து போயிருக்கிறார்கள். அவ்வாறான குடும்பங்கள் இந்த அரசினுடைய நம்பிக்கை இழந்துவிடும். நம்பிக்கை இழக்காமல் இந்த அரசு தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று சொன்னால் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். தேர்தல் வாக்குறுதியை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் மக்கள் தேர்தல் காலங்களில் தன்னுடைய பிரதிபலிப்புகளை கண்டிப்பாக தெரிவிப்பார்கள்.
உங்க பேர்?
கே நாகராஜன், CITU மாவட்ட செயலாளர்.